يا الله، يا رحمن، يا رحيم، يا كريم، يا غفار، يا حنان، يا منان، يا لطيف.
بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புனிதமான ரமலானை அறிமுகம் செய்கிற போது ரமலானை பற்றி உண்டான அறிமுகத்தை அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும்போது, ஷஹரு ரமலான, ரமலானுடைய மாதம், அல்லதி அது எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னா, உன்சில ஃபீஹில் குர்ஆனு, அந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் சொல்வான். இப்போ ரமலானை அறிமுகம் செய்கிற போது நீங்கள்லாம் நோன்பு வைப்பீங்கல்ல அந்த மாதம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லலை. ஆனால் நாம் ரமலான் அப்படின்னா என்ன முடிவு பண்ணோம்னா நோன்பு வைக்கிற மாதம். ஆனால் அல்லாஹ் ரமலானை அறிமுகம் செய்கிற போது அந்த மாதத்தில் தான் அல் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் சொல்வான். அதனால் நம்முடைய முன்னோர்கள் சாலிஹீன்கள் ரமலான் வந்துவிட்டால் அவங்க ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருவாங்களாம். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸை பாடம் நடத்தக்கூடிய முஹத்தீஸ். ஆனால் ரமலான் வந்து விட்டால் ஹதீஸ் கிதாபுகளை மூடி வச்சுட்டு குர்ஆனை திறந்து வச்சு ஓத ஆரம்பிச்சிருவாங்களாம். அப்போ ரமலானில் செய்ய வேண்டிய அமல்களில் மிக முக்கியமான ஒரு அமல் அல் குர்ஆனை ஓதுவது. அப்போ குர்ஆன் ஓதுவதில் தான் அல்லாஹ் எல்லா வகையான பரக்காத்துகளையும் வைத்திருக்கிறான். மகத்தான வேதம், இறக்கப்பட்ட நான்கு வேதங்களிலும் எல்லா வேதங்களையும் மிகைத்து நிற்கக்கூடிய ஒரு புனிதமான வேதம். சையதுனா உமரை ஃபாரூக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய ஈமானுக்கு காரணமாக இருந்த வேதம். இந்த வேதத்தினுடைய ஒரு வசனத்தை கேட்டுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். இன்றைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அற்புதங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் அல் குர்ஆன் மட்டும்தான். அமெரிக்காவிலே நீ படிச்சிருக்கலாம் முகநூல்ல, ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் பரவலாக பேசப்பட்ட ஒரு செய்தி.
அமெரிக்காவினுடைய ஒரு மகப்பேறு மருத்துவமனை, பிரசவ ஹாஸ்பிட்டல், அந்த மருத்துவமனைக்கு இரவு நேரத்தில் இரவு பன்னிரெண்டு மணி வாக்கில் ஒரு முஸ்லிம் பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு அவருடைய கணவனும் அவர்களுமாக அந்த மருத்துவமனைக்கு வந்தாங்க. அந்த பெண்ணு பிரசவத்தினுடைய கடைசி நிமிஷத்தில் இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அந்த பிரசவ வார்டில் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு டாக்டர், அவங்க லேடி டாக்டர், அவங்களுக்கான நேரம் முடிஞ்சிருச்சு. பன்னெண்டு மணியோடு அவங்களுடைய டைம் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஷிஃப்ட்டுக்கு இன்னொரு டாக்டர் வரணும். அவங்க வெளியே வர்றாங்க, இவங்க உள்ளே போகிறாங்க. அப்போ அந்த பெண்ணினுடைய கணவனார் அந்த பெண் பெண் டாக்டர்கிட்ட போய், தயவுசெய்து நீங்கள் பாருங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க என் மனைவி. அப்போ அந்த டாக்டர் சொல்கிறாங்க, இல்லைப்பா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அடுத்த ஷிஃப்டினுடைய டாக்டர் வந்துடுவார், அவருடைய டைமில் நான் ஒர்க் பண்ணக்கூடாது, அது வந்து நல்லா இருக்காது. அப்போ யார் வருவா? அது ஒரு ஜென்ஸு தான், ஒரு ஒரு டாக்டர், ஆண் டாக்டர் வருவார். ஆண் டாக்டரா அப்படின்னு கேட்டு இந்த பிரசவ வலியில துடிச்சிட்டு இருந்த அந்த பொம்பளை, ஆண் டாக்டரா? அப்படி ஆண் டாக்டரா இருந்தால் இந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு மருத்துவமெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் என்ன ஆனாலும் பரவாயில்லை, நானே வீட்டில் போய் பிள்ளையை பெற்றுக்கிறேன் அப்படின்னு ரொம்ப சப்தமாக அந்த வலியிலையும் அவன் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த லேடி டாக்டர் கேட்குறாங்க, ஏன் இந்த அம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. இந்த கணவன் சொல்கிறாரு, எங்கள் மனைவி குர்ஆனுடைய சட்டங்களை அனுசரிக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அதனால அந்நிய ஆண்கள் தன்னை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற சித்தாந்தத்தில் என் மனைவி உறுதியானவங்க. அதுவும் பிரசவ டைம்ல என் மனைவி பெண்கள் பார்க்கறதையே விரும்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் ஒரு ஆண் டாக்டர் பார்க்கறத அவங்க விரும்பல, அதனாலதான் இப்படி கத்துறாங்க. அப்ப இவங்களுடைய இந்த வைராக்கியத்தை பார்த்த இந்த மருத்துவர், பெண் மருத்துவர், அவங்களுக்கு போய் பிரசவம் பார்த்தாங்க. பிரசவம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த பெண் குழந்தையை கையில கொடுத்துட்டு அந்த பெண்ணுக்கு, பிரசவிச்ச அந்த பெண்ணுக்கு சில அட்வைஸ் எல்லாம் பண்ணணும்ல, அடுத்து நீ எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டே வந்தாங்க. அதுல ஒண்ணு அவங்க சொன்னாங்க, ஏம்மா கொஞ்சம் கவனமாயிரு, ஒரு நாற்பது நாளைக்கு நீ தாம்பத்தியத்துல ஈடுபடக்கூடாது, அது ரொம்ப உட உடலுக்கு அதிகமான நோய்களை உருவாக்கும், உனக்கும் நல்லதில்லை உன் புருஷனுக்கும் நல்லதில்லை அப்படின்னு அந்த டாக்டர் சொன்ன உடனே அந்த அம்மா அப்புறம் பிள்ளை பத்தி அந்த பிள்ளை சொல்லுது, இல்லையே எங்க குர்ஆன் சொல்லுது, பிரசவ தீட்டு அல்லது மாதவிடாயினுடைய தீட்டு வருகிற போது அந்த ஹைது நிஃபாஸினுடைய காலகட்டத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது பாவம் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. யஸலூனக அனில் மஹீல், நபியை மாதவிடாயை பற்றி உங்களிடத்தில் அவர்கள் கேட்கிறாங்க, குல் நீங்க சொல்லுங்க, ஹுவ அதன், அது தொல்லை தரக்கூடிய ஒண்ணு, அதுல பலவிதமான இடையூறுகள் இருக்குது, அதனால ஃபஅ்தஸுலு நிஸா ஃபில் மஹீல், அந்த மாதவிடாயினுடைய காலகட்டத்தில் பெண்களிடத்தில் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது என்று இந்த பெண் சொன்ன உடனே அந்த டாக்டருடைய சிந்தனையில இதுவுமா குர்ஆன்ல இருக்குது, ஏற்கனவே நீ அந்நிய ஆணவனை பார்க்க மாட்ட குர்ஆன் சொல்லுதுன்னு சொன்ன, இப்ப நான் இதை பத்தி பேசினா இதுவும் குர்ஆன்ல இருக்குதுன்னு சொல்ற, அவ்வளவு ஒரு மகத்தான வேதமா அப்படின்னு இவங்களை அனுப்பிட்டு அந்த அம்மா ஒரு மாசம் ஹாஸ்பிட்டலுக்கு லீவு போட்டுட்டு அமெரிக்காவினுடைய தர்வா சென்டருக்கு சென்று அங்கே இருந்தக்கூடிய ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய குர்ஆனுடைய தர்ஜுமாவை வாங்கி படிச்சு அவங்க அதுக்கு பின்னால இஸ்லாத்துக்கு வந்து தான் சொந்தமாக ஒரு மருத்துவமனையை கட்டி அந்த மருத்துவமனையில ஒரு போர்டு வைக்கிறாங்க, இஸ்லாமிய பெண்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பிரசவத்திற்கு என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம், ஆண் மருத்துவர்கள் உங்களை பார்க்க மாட்டார்கள். இப்ப இந்த குர்ஆனுடைய சிந்தனை ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில வெளியே வரும்போது அது பல்நூற்று கணக்கான மக்களினுடைய ஹிதாயத்திற்கு வழியாக மாறுது. அவ்வளவு மகத்தான ஒரு வேதம் இந்த குர்ஆன், சாதாரணமானதல்ல. நாம் நினைப்பது போல ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய மூணுல ஏழுல நாற்பதுல வருஷத்துல ஓதுவதற்காக மட்டுமே அது தரப்பட்டது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு சிலர்களால் சுருக்கமாக நம்பப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வேதம் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் அல் குர்ஆனை ஓத ஓத இதயத்தில் ஒரு தெளிவு கிடைக்குது, வாழ்க்கையில பரக்கத்து கிடைக்குது, கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை வருது. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், எண்பது வயசானாலும் கூன் விழாம நிமிர்ந்து நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஃபக்ரஉல் குர்ஆன, குர்ஆன் ஓதிட்டே வாங்க. குர்ஆன் யார் தொடர்ந்து ஓதிட்டு வர்றாரோ அவருடைய முதுகு வளையாது, அவர் நிமிர்ந்து நிற்பார், கம்பு மாதிரி, அசா கம்பு மாதிரி நிமிர்ந்து நிற்பாரு. ஏன்னா குர்ஆன் நிமிர்ந்து நிற்கிற வேதம். அந்த நிமிர்ந்து நிற்கிற வேதத்தை யாரு குறிஞ்சு கொஞ்ச நேரம் ஓதுறாரோ அவருக்கு ஒரு நிமிர்ந்து நடக்கிற வாழ்க்கையை குர்ஆன் தரும் என்று இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். இந்த உலகத்துல செஞ்சாதான் கூலி. ஆனா மூணு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பார்த்தாலே நன்மை. ஒரு தடவை அம்மா, தன்னை பெத்த அம்மா, அந்த அம்மாவுக்கு முன்னால போய் நிக்கிறாரு, என்ன பெத்த அம்மா, என்ன பெத்த அம்மா அப்படிங்கிற அந்த உணர்வோட பாசத்தோட பெத்த தாயை ஒரு புள்ள பார்க்கிறாரு அப்படின்னா பார்க்கிறதுக்காக அல்லாஹ் சவாபை எழுதுறான், நன்மை எழுதுறான். அம்மாவை அன்போட ஒரு புள்ள பார்த்தா அதுக்கு அல்லாஹ் நன்மை எழுதுறான். குர்ஆனை எடுக்கிறாரு, குர்ஆனை எடுத்து ஹாதா கலாமு ரப்பி, அல்லாஹுவே இது என்னுடைய ரப்பினுடைய பேச்சு, என்னுடைய ரப்பினுடைய அல்லாஹ் எனக்கு அனுப்பி இருக்கிற ஒரு எஸ்எம்எஸ் அது, அதுல ஒரு பல பன்னூற்றுக்கணக்கான செய்தி இருக்குது, ஒரு அற்புதமான வேதம் இது, என் ரப்பினுடைய பேச்சு அப்படிங்கிற உணர்வோடு குர்ஆனை ஒருத்தர் பார்த்தார் அப்படின்னு சொன்னா பார்க்க பார்க்க அல்லாஹ் நன்மை எழுதுறான். காபாவுக்கு ஒருத்தர் போறாரு, ஹாதா பைத்துல்லாஹ், இது அல்லாஹுவின் ஆலயம், ஆதி ஆலயம், இங்க பலவிதமான பன்னூற்றுக்கணக்கான நன்மைகள் இறங்குற இடம் என்று கஅபாவை ஒருவர் பார்த்தா பார்க்கும் காலமெல்லாம் அல்லாஹ் நன்மையை எழுதுறான். அப்போ ஓதாம செய்யாம பார்த்தாலே நன்மையை தரக்கூடிய ஒரு பெரும் பெட்டகமாக அல்லாஹ் அல் குர்ஆனை வச்சிருக்கிறான். அவ்வளவு மகத்தான வேதம். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, எப்பமெல்லாம் நம்ம குர்ஆனை பேசுறோமோ, எந்த வருஷமெல்லாம் பேசுறாமோ, எங்கெல்லாம் பேசுறோமோ, சில இடங்கள்ல போய் பேசுவோம் குர்ஆனை பத்தி, அதனுடைய மாண்பை பத்தி, அதனுடைய மரியாதையை பத்தி குர்ஆனா காலையிலும் மாலையிலும் முத்தமிடுவது மட்டுமே எங்களுடைய வாழ்க்கைன்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ பெரியவர்களை நம்ம பார்க்கிறோம். அவங்க குர்ஆன் ஓதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனோன்னு அவங்க சொல்லுவாங்க, ஆமா ஜத்து அந்த லிஸ்ட்ல நானும் இருக்கிறேன். எத்தனை வருஷமா இருக்கிறீங்க? அறுபது வருஷமா இருக்கிறேன். அறுபது வருஷமா ஒரு முத்தம் போதுமா? பத்தாது இல்லையா? இந்த அறுபது வருஷம் அதுக்கு முத்தம் கொடுத்த நேரத்துல ஒரு வருஷத்துக்கு ஒரு எழுத்தை படிச்சிருந்தா கூட குர்ஆனை ஓத படிச்சிருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு அந்த குர்ஆன் மேல அல்லாஹ்வினுடைய வேதம், அது எனக்கான வேதம், என்னை வாழ வைக்க வந்த வேதம், இந்த உலகத்தில் எத்தனையோ வாழ்வாங்கு செய்திகளை தந்து கொண்டிருக்கக்கூடிய வேதம், என்னுடைய ரப்பினுடைய பேச்சு, அல்லாஹ்வினுடைய பேச்சு, அல்லாஹுடைய பேச்சு. அது ஒரு பிடித்தமான ஒரு தலைவன், அந்த தலைவனுடைய பேச்சு சில பேரை நம்ம பார்க்கிறோம், அவங்க என்ன அடிச்சு போட்டாலும் அவங்களுடைய தலைவனை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவருடைய பேச்சை விட மாட்டாங்க, அவருடைய போட்டோவை விட மாட்டாங்க, அவருடைய செய்திகளை விட மாட்டாங்க. ஆனா என்ன படைச்ச என்னுடைய ரப்பு எனக்காக நான் வாழ்றதுக்காக நான் உருப்புறதுக்காக எனக்கு தந்திருக்கிற வேதம், அந்த வேதத்தை நான் கொஞ்சம் கூட ஏறெடுத்து பார்க்காம படிக்கணுங்கிற உணர்வு எனக்கு வராம அதுல எனக்கு எந்த சிந்தனையும் வரல அப்படின்னு சொன்னா நான் எந்த வகையில என்னுடைய ஈமான வெளிப்படுத்த முடியும்? அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், குர்ஆனை விட்டு யார் தூரமாகிறாரோ அவரை விட்டு அல்லாஹ் தூரமாகிறான். ஏன்னா குர்ஆன் என்பது அல்லாஹ்வோட பேச்சு. அல்லாஹ்வுடைய பேச்சை ஒருத்தர் உதாசீனப்படுத்த ஒரு பிள்ளைகிட்ட ஒரு செய்தி சொல்றோம், எப்பா இப்படி நடப்பாங்கிறோம், அவன் கேட்க மாட்டேங்கிறான். அவனை விட்டு என்ன சொல்லுவோம், இனி உனக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை, போ உன் வேலையை பார்த்துட்டு நீ போம்போம். ஏன்னா பேச்சை கேட்கலன்னா அவனை நம்ம அவாய்ட் பண்றது நம்முடைய பழக்கம். அதுதான் பெருமான் சொல்கிறார்கள், நீங்கள் குர்ஆனை விட்டு தூரமானால் அல்லாஹ் உங்களை விட்டு தூரமாகுவான். அதனால குர்ஆனோடு இருக்கக்கூடிய தொடர்பு, குர்ஆனை திறந்து வச்சு ஓதணும். ஒவ்வொரு நேரங்களிலும் குர்ஆனுடைய விஷயம் மகத்தான விஷயம். அதிகாலை நேரத்தில் எழுந்து உட்கார்ந்து சப்தமாக குர்ஆனை ஓதி பார்த்தால் அதனுடைய சுவை ஒருவருக்கு கிடைக்க பெற்றுவிட்டால் அந்த சுவையில் அவர் லயிச்சு போவாரேயானால் ஒருபோதும் அவரால் ஓதாம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு உண்டான ஆற்றல் அந்த அல் குர்ஆனுக்குள்ளார இருக்குது. ஃபுதைல் இப்னு இயாத் என்கிற பெரியார் மிகப்பெரிய திருடராக கொள்ளை கூட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தவர். கொள்ளையடிக்கிறது அவருடைய வாழ்க்கை. அந்த கூட்டத்துக்கு அவர் தான் தலைவர். ஒரு வீட்டுக்கு கொள்ளையடிக்கிறதுக்காக திருடுறதுக்காக இரவு நேரத்துல உள்ள பூந்து போறாங்க. மூணு நாலு பேர் போகும்போது அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒரு உம்மா குர்ஆனை எடுத்து வச்சு அதிகாலை நேரத்துல அவங்க ஓதிட்டு இருக்கிறாங்க, சப்தமா ஓதுறாங்க. அலம் யஇனி லில்லதீன ஆமனு அன் தஹ்ஷ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹுவை நினைத்து அஞ்ச வேண்டிய நேரம் இன்னுமா வரல என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த வசனத்தை அந்த அம்மா ஓத திருட போன ஃபுதைல் இப்னு இயாத் அப்படியே மெய் சிலிர்த்து போய் நிற்கிறார். அல்லாஹுவே அஞ்சு நேரம் வரலையா என்று அல்லாஹ் கேட்கிறானே, எனக்கு இத்தனை வயசாச்சே, இன்னும் நான் அல்லாஹுவை அஞ்சல்லையே என்று அந்த வீட்டில் திருட போனவர் அந்த தாயார் ஓதிய வசனத்திடம் தன் இதயத்தை பறிகொடுத்து அன்றிலிருந்து தன்னை மாற்றி அமைத்தார். இந்த உலகத்தில் பேசப்படுகிற ஒன்னா நம்பர் அல்லாஹுனுடைய நேசராக அவர் மாறியிருக்கிறார். அப்ப அவரை மாற்றியது அல் குர்ஆனுடைய ஒரு வசனம். குர்ஆனுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. உடல் சரியில்லாத ஒருவர், ரோம் நாட்டினுடைய மன்னனுக்கு தலைவலி. அந்த தலைவலிக்காக அவன் கடுமையான வைத்தியங்களை எல்லாம் பார்த்தான். அந்த வைத்தியங்கள் பார்த்து முடியாம ரொம்ப சிரமப்பட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தபால் எழுதினான். எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்குது, இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டு தபால் எழுதினான். அதுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு இங்க இருந்து ஒரு தொப்பியை அனுப்பி விட்டாங்க. இந்த தொப்பியை தலையில வை, உன் தலைவலி போகும்னாங்க. இப்ப தொப்பி வைக்கிறதே தலைவலியா இருக்கு நிறைய பேருக்கு. அதுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன செய்தி, இந்த தொப்பியை வை உனக்கு தலைவலி போகும்னாங்க. தொப்பி போச்சு, அவர் வச்சாரு, தலைவலி போச்சு. இப்போ சஹாபிகள் கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட, தொப்பி போட்டா தலைவலி போகுமா அப்படின்னு. தொப்பி போட்டா தலைவலி போவாது, அந்த தொப்பியில நான் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு எழுதியிருக்கிறேன், பிஸ்மில்லாவை எழுதியிருக்கிறேன், அது மருத்துவம், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன்னு அவ எடுத்து அதை தலையில வைக்கும் போது அல்லாஹ் எப்படி அந்த தலைக்கு வலியை தருவான்? அவனுடைய பேரை கொண்டு ஆரம்பம் இருக்கும் போது அந்த தலைக்கு வலி இருக்காது. என்ன வலியா இருந்தாலும் வெளியே போகும்னா ரோம் நாட்டினுடைய மன்னனின் தலைவலிக்கு பிஸ்மில்லா போறதுக்கு பிஸ்மில்லா காரணமா இருக்குதுன்னா ஈமான் கொண்ட முஸ்லிமுடைய வலிகள் போகுவதற்கு குர்ஆன் மிக முக்கியமான காரணம். அதனால குர்ஆனோடு இருக்கக்கூடிய தொடர்பை நாம் அதிகப்படுத்தணும். அல்லாஹ் அந்த மகத்தான நசீபை நமக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.